முதல்ல மன்னிப்பு, ரெண்டாவது மனம் திரும்புதல், மூன்றாவது பரிசுத்த ஆவி, நான்காவது என்ன சொன்னாங்க? போக்காட்டு பலி. ஒரு ஆடை பிரிச்சு தனியா வனாந்தரத்துல கொண்டு போய் வச்சுருவாங்க, விட்டுருவாங்க. பிரித்தெடுத்தல் பரிசுத்த ஆவி. நாலாவது போக்காட்டு பலி, பிரித்தெடுத்தல். ஐந்தாவது என்ன? தாகமாய் இருக்கிறேன். என்ன தாகம் ஆண்டவருக்கு வந்துச்சு? சிலுவையில என்ன காரியத்தை குறித்து பேசினார்? எதன் மீது தாகமாய் இருந்தார்? ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படி, நம்மோடு பேசும்படி இன்னைக்கு கேட்க போறீங்க ஆண்டவருடைய காரியத்தை. ஆண்டவரே, சிலுவையில என்ன தாகத்தோடு காத்து எல்லாருடைய கண்களை மூடி என்ன தாகத்தோடு காத்திருந்தீர் ஆண்டவரே, காரியத்தை இன்றைக்கு நீர் என்னோடு பேசுங்கன்னு சொல்லி ஒவ்வொருவரும் கேட்கிறோம். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரை போட செய்யும் கல்வாரி சிநேகம். இருந்ததொரு வாழ்வு இன்னமும் வாழ்வு இனியாவது திருமுகம் காண. இருந்ததொரு வாழ்வு இன்னமும் வாழ்வு இனியாவது திருமுகம் காண. குருசரில் ரத்தம் குரல் கொடுக்கட்டும், குருசரில் ரத்தம் குரல் கொடுக்கட்டும், கும்பிடுவோரை குணமாக்கும் தேவா. கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரைந்தோட செய்யும் கல்வாரி சிநேகம். ஆமென். ஆண்டவரே, கல்வாரி சிநேகம் உடைய கல்மனதையெல்லாம் எங்களுக்கு கரைத்து ஆண்டவரே. இருந்த வாழ்வில் இருக்கிற ஆத்மா என்னை உயிரடையும்படி ஒரு தாகத்தை எங்கள் மீது நீர் வைப்பீராக. என்ன நோக்கத்திற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவீரோ, ரகசியங்களை குறித்து இன்றைக்கு நீர் எங்களோடு கூட பேசுவீராக. வார்த்தைகள் புறப்பட்டு வாரட்டும். ஆண்டவரே, சுயத்திற்கு பேசாதபடி பரலோகத்தின் தேவனிடத்தில் இருந்து இன்றைக்கு இந்த பரிசுத்த வார்த்தையை ரகசிய காரியங்களை நீர் வெளிப்படுத்துவீராக. அதை கேட்டு உமக்கென்று அந்த பணிகளை நாங்கள் செய்ய எங்களை ஆயத்தப்படுத்தும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அஞ்சாவது வார்த்தை என்ன வார்த்தை? யாராவது ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு பின்பகுதியை வாசி. வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். ஆண்டவர் சிலுவையிலே சொன்னாரு, வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக நான் என்ன செய்யறேன்? தாகமாய். வெறுமனே சொல்லியிருக்கலாம். அவருக்கு ஒருவேளை தண்ணி தாகமா இருந்துச்சுன்னா அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? ஐயா நான் தாகமா இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யுங்க? ஏன்னா அப்படி கூட சொல்லியிருக்காங்க, நான் தாகமா இருக்கிறேன் அப்படின்னு கூட வெறுமனே என்ன செஞ்சிருக்கலாம்? சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாய் நான் என்ன செய்கிறேன்? தாகமாய் இருக்கிறேன். என்ன சொன்னாங்க? கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் என்ன செய்யறாங்க? சிலுவையை தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் இயேசு. சரீரம் எல்லாம் அடிக்கப்பட்டு காயத்தோடு என்ன செய்கிறார்? தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்ப கூட அவருக்கு சரீரத்தின் காரியத்தை அவர் என்ன செய்யல? யோசிக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றாரு, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாய் நான் என்ன செய்கிறேன்? தாகமாய் இருக்கிறேன். அப்படின்னா என்ன வேத வாக்கியம் நிறைவேற தாகமாய் இருக்கிறார் ஆண்டவர்? மத்தேயு எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க. இயேசு என்று பெயரிடுவாயாக,
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை
தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
அவர்களை இரட்சிப்பார்.
லூக்கா பத்தொன்பது பத்து வாசிங்க.
இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
ம் ஹல்லேலூயா. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே என்ன செஞ்சார் ஆண்டவர்? உலகத்திற்கு வந்தார். ரெண்டு காரியத்தை வேத வாக்கியம் சொல்கிறது. ஒன்று, ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர் என்ன செய்யணும்? ரட்சிக்கணும். அது அவருக்கு ஒரு பெரிய தாகம். ரெண்டாவது, இழந்து போன ஆத்துமாவை தேடி என்ன செய்கிறார்? வந்திருக்கிறார். எதையோ ஒன்றை ஆண்டவர் இழந்து இருக்கிறார். இந்த உலகத்திலே ஒரு காரியத்தை, இழந்த காரியத்தை மீண்டும் பெற்றுக் கொள்ளும்படியாய் அவர் இந்த உலகத்திற்கு ஆண்டவர் வந்திருக்கிறார். அதைத்தான் சிலுவையில் அவர் சொல்கிறார். அது என்ன ஆண்டவர் இழந்தாரு? என்ன இழந்து போனார் ஆண்டவர்? இழப்பதற்கு அவரிடத்தில் என்ன இருந்தது? சர்வ பூமியின் ஆண்டவர் அவர், சர்வ லோகத்திற்கும் நான் ஆண்டவராக இருக்கிறேன், உலகத்தை படைத்தவர். அவர் என்ன இழந்து போனார்? ஒரு காரியத்தை அவர் இழந்து போனார். ஒரு காரியத்தை அவர் இழந்து போனார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்று இருபத்தி மூணு வாசிங்க. என்ன இழந்தாரு நம்ம பார்ப்போம். தொடக்க புஸ்தகம் ஏழுமே மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார்.
உம் அவன் எடுக்கப்பட்ட அந்த மண்ணை பண்படுத்தும்படிக்கு ஆதாமை ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே என்ன செய்து விட்டார்? அனுப்பிவிட்டார். அனுப்புவதற்குண்டான எல்லா காரியமும் உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் சொன்னார், இந்த ஜீவ விருட்சத்தில் இந்த கனியை நீ என்ன செய்யக்கூடாது? நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க கூடாது, நீ பாவம் செய்ய கூடாது. நல்ல கவனிக்கமா, நீ பாவம் செய்ய கூடாது. ஆண்டவர் சொன்ன கட்டளை அது. இந்த கனியை நீ புசிக்க கூடாது, என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆதாமுக்கு கட்டளை கொடுத்திருந்தார். பின்பு ஏவாளை ஆண்டவர் உருவாக்கி ஆதாமிடத்திலே கொண்டு வந்து வைத்தார். இருவரும் ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவரோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார்கள். ஆதியாகமம் மூன்று ஒன்பது ஒருத்தர் வாசிங்க. ஆதியாகமம் மூன்றாவது.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு
தேவனாகிய கர்த்தர்
ஆதாமை கூப்பிட்டு
ஆதாமை கூப்பிட்டு,
நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
ஓஹோ, இவர் மனுஷன் என்ன செய்றாரு? தேடுறாரு. ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கிறாய்? தேடுறாரு. ஏன்னா அதுக்கு முன்னால் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேளைகளிலே ஆதாமோடு கூட வந்து என்ன செய்வாரா? பேசிக் கொண்டிருப்பார், உறவாடி கொண்டிருப்பார். மனிதனை ஆண்டவர் படைத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. ஆண்டவர் அவனோடு கூட பேச ஆசைப்பட்டார், உறவாடுவதற்கு ஆசைப்பட்டார், அவனோடு கூட அநேக காரியங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதனாலதான் ஆதாமை ஆண்டவர் படைத்தார். ஆண்டவருக்கு அநேக தேவதூதர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலெல்லாம் பேசாத காரியங்களை மனிதர்களாகிய நம்மிடத்திலே பேசுவதற்காக ஆசைப்பட்டுதான் மனிதனை ஆண்டவர் இந்த உலகத்திலே படைத்தார். அவருக்கு சொன்ன ஒரே கட்டளை, நீ பாவம் செய்யக்கூடாது, என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். ஆனா அவர் மீறிட்டார். ஆண்டவர் இந்த தோட்டத்துக்கு வர்றாரு, ஆதாமை தேடுகிறார். ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறார்? அவருக்கு தாகம், அவனை தேடுறாரு, காணல. அப்பதான் ஆதாம் சொல்றார், ஐயா நான் நிர்வாணியா இருக்கிறேன், நான் பாவியா இருக்கிறேன், நான் ஒளிந்து கொண்டிருக்கிறேன். சொன்னார், உனக்கு பாதுகாப்பு அறிவிச்சது யாருப்பா? நான் புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை நீ புசித்தாயோ? ஆமா ஆண்டவரே. அதனாலதான் ஆண்டவர் பார்த்தாரு, ஏதேன் தோட்டத்தை விட்டு அவன் என்ன செஞ்சுட்டாரு? வெளியில அனுப்பிட்டார், வெளியில அனுப்பிட்டார். இப்ப பார்க்கிறார் ஆண்டவர், வெளியே அனுப்பிட்ட அந்த மனுஷனை, அவனுக்குள்ள இருக்கிற ஆத்துமா நான் கொடுத்த ஆத்துமா. அல்லேலூயா. இந்த மனுஷனை ஆண்டவர் மண்ணினால் உருவாக்கி தன் ஜீவ சுவாசத்தை அவனுக்கு ஊதி தன் ஆத்துமாவை அவனுக்கு கொடுத்து அவனை உயிராக்கினார். தன் ஆத்துமாவை இப்ப தேடுகிறார். மனுஷனை வெளியில அனுப்பிட்டேன், அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆத்துமா யாரோடது? இயேசுவோடது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆத்துமாவை தான் இந்த ஒரு தாகத்தோடு தேடி வருகிறார். இந்த ஆத்துமா பரிமளிக்குமே, என்னோடு கூட இருந்த ஆத்துமாவை நான் மனிதனுக்கு கொடுத்தேனே, இப்பொழுது அந்த ஆத்துமா என்னை பிரிந்து பரிதவிக்குமே. அதனால ஆண்டவர் சொன்னார், இழந்து போன அந்த ஆத்துமாவை தேடி நான் வந்திருக்கிறேன். அதுதான் என் தாகம், அதுதான் என் தாகம். தண்ணீர் தவறுதோடு தாகமாய் இருக்கிறே. சமாரிய ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் சொன்னார். ஸ்திரீ வந்து கேட்கிறார், சமாரிய ஸ்திரீ, தண்ணி தான் அப்படின்னு கேட்கிறார். நீ நீ யூதனாக இருக்கிற இடத்துல குடிக்கலாம் அவர் சொல்றாரு. என்னிடத்துல இருக்கிற தண்ணீரை பானம் பண்ணுவதற்கு ஒரு காலம் தாகமே அடைய மாட்டார். ஜீவ தண்ணீருடைய தேவன் அவருக்கு எப்படி தாகம் வந்திருக்கும்? அவர் சொன்ன வார்த்தை வேதம் சொல்லுகிறது, நான் கொடுக்கிற தண்ணீரை பருகுவதற்கு ஒரு காலம் தாகம் இருக்காது அப்படின்னு அவருக்கும் தாகம் இருக்காது. ஹல்லேலூயா. அதனாலதான் சொன்னாரு, இழந்து போனதை நான் தேடி வந்திருக்கிறேன், இழந்து போன என் ஆத்துமாவை நான் தேடி வந்திருக்கிறேன். அதுதான் என் தாகம் ஐயா. அதை புரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தை சீஷர்களுக்கு ஆண்டவர் சொன்ன காரியம். சிலுவையில் சீஷர்களை பார்த்துதான் சொல்றாரு. ஏன்னா வேற ஒருத்தருக்கும் ஆண்டவர் சொல்ற காரியத்தை கேட்கறதுக்கு அப்ப உணர்வு இல்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்த ஸ்திரீகள், சீஷர்கள், ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள் சிலுவை அடியில் இருக்கிற பார்த்து தான் சொல்றாரு, நான் தாகமாக இருக்கிறேன், என் ஆத்துமா இன்னும் என்ன செய்ய என் பக்கத்துல வந்து சேரப்பா. ஒரு சிலர் தான் வந்திருக்கிறீங்க, ஆத்துமா என் பக்கமா என்ன செய்ய வேண்டும், திரும்ப வேண்டும். நான் தாகத்தோடு இருக்கிறேன். அதைத்தான் ஆண்டவர் சிலுவையிலே சொன்னார். ஆத்துமாவை மீட்கும்படியாக தான் வராத்தத்தை செய்கிறார். யோசிச்சு பார்த்தார் அப்படின்னா, இந்த ஆத்துமாவை மீண்டும் என்னிடமாய் சேர்ப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்பதான் பிதா குமாரனை அனுப்புகிறார், விலைக்கிரயம் செலுத்த வைக்கிறார். ஆண்டவர் யாருக்காக விலைக்கிரயம் செலுத்தினார் தெரியுமா? அவர் செஞ்ச பாவத்துக்காகவா? இல்லை, நீங்களும் நானும் செய்த பாவம். ஏன் பாவம் பாவம் சொல்றீங்க? என்னையா பாவம்? ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் போகிற அத்தனையும் பாவமே. தேவனால் கொடுக்கப்படாத அத்தனையும் பாவமே. ஆண்டவரால் உனக்கு வராத எல்லாம் பாவம், எல்லாம் பாவம். உங்க தாகம் எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய ஒரு மன விருப்பம் எப்படி இருக்கு? நல்லா படிக்கணும், என் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பெரிய மனுஷனாக ஒரு உலகத்தை நான் பார்க்கணும், நல்ல பணக்காரனா இருக்கணும், மற்ற மனிதர்களுக்கு முன்னதாக நான் மேன்மையுள்ளவனாக இருக்கணும். அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய தாகமாக இருக்கு. ஆனா ஆண்டவருடைய தாகம் அது இல்லையா? ஆண்டவருடைய தாகம் அது இல்லை. இழந்து போன ஆத்மாவை தேடி வந்தார், இழந்து போன ஆத்மாவை தேடி வந்தார். அந்த தாகத்தை தான் சீஷர்களுக்குள்ள வச்சுருவாங்க. அந்த தாகத்தை தான் சீஷர்களுக்குள்ள வச்சுருவாங்க. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது வாசிங்க. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது வாசிங்க. அவர்களுக்கு உபதேசம் பண்ண. மார்க் பதினாறு பதினைஞ்சு வாசிங்க. மார்க் பதினாறு பதினைஞ்சு. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கி. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். சீஷர்களுக்குள்ள அந்த தாகத்தை வச்சுட்டு போனார். நீங்க கேட்கலாம், ஏன் சீஷர்களுக்கு தானே வச்சுட்டு போனாரு, எங்களுக்கு எதுக்கே எங்க சோழி? சீஷர்கள் யாருன்னு கொஞ்சம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி ஆறு.
அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள்.
ம் ம் நல்ல கவனிங்கம்மா, அநேக ஜனங்களுக்கு
உபதேசம் பண்ணினார்கள்.
ம்
முதல் முதல் அந்தியோகியாவிலே
முதல் முதலாவது அந்தியோகியாவிலே
சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வந்தது.
ஓஹோ சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர். அப்ப நீங்க நீங்கெல்லாம் யாரு? ஒரு சில ஆட்கள் இருந்தா சத்தம் வரும். நீங்கெல்லாம் யாரு? சீஷர்கள். கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்றதுக்கு விரும்புறீங்களா? சீஷன் அப்படின்னு சொல்றதுக்கு விரும்புறீங்களா? சீஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? குரு, அதாவது சீஷனுக்கு முதன்மையா இருக்கிற தலைவர். தலைவரை அப்படியே பின்பற்றுகிற மனுஷனுக்கு பேர் தான் சீஷன். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது தன்னை எப்படி பிதாவினுடைய குமாரனாய் வெளிக்காண்பித்தாரோ அதுபோல நீங்களும் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது நான் ஆண்டவருடைய சீஷன் என்பதற்கு அடையாளமாய் கர்த்தர் இந்த வாழ்க்கையிலே பிரதிபலிக்கிற வாழ்க்கை தான் சீஷனுக்கு அடையாளம். இன்னைக்கு அந்த வாழ்க்கை உங்க வாழ்க்கையில இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில, உங்க நடக்கையில, உங்க பேச்சிலே, உங்க சிந்தனைகளில நீங்க வெளிப்படுத்துறீங்களா? இல்லைன்னா தூசிப்பதற்கு காரணமா இருக்கிறீங்களா? சும்மா ஏதோ வந்தோம், பேசுறோம், சிரிச்சோம், போனதுக்காக இந்த செய்தி இல்லை. இருதயம் உணர்வடையும்படியாய் இருதயத்தை திறந்துடுங்க. நீங்க என்னை சீஷர்களா இருக்கீங்களா, இல்லைன்னா வெறும் கிறிஸ்தவர்களா இருக்கீங்களா? அதான் கேள்வி. கிறிஸ்து அவர்கள் அப்படின்னு மற்ற ஜனம் நம்ம பார்த்து சொல்லுவாங்க, இவன் கிறிஸ்துவை உடையவனாய் இருக்கிறான், கிறிஸ்துவை இவனுடைய இவனுடைய சரீரத்தில், இவனுடைய நடக்கையிலே, இவனுடைய பேச்சிலே நான் பார்க்கிறேன் என்று சொல்லி கிறிஸ்துவை அறியாத ஜனம் உங்களை பார்த்து சொல்லணும். இன்னைக்கு அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை இருக்கா? இல்லை. அப்படிதானே? ஆண்டவர் சீஷர்களுக்கு அந்த தாக்கத்தை கொடுத்துட்டு போனார். நான் தேடி வந்தது ஆத்துமாக்களப்பா, நான் கொஞ்சம் பேர் தான் என்ன செஞ்சேன், என் பக்கமாய் நான் இழுத்து கொண்டேன். ஆனா இன்னும் அநேகர்கள் இருக்கிறார்கள், இன்னும் இந்த உலகத்திலே பிறக்காத அநேகர் இருக்கிறார்கள். அப்படி பிறக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த ஆத்துமாவை என்னுடைய சமூகத்திலே வாழ்வதற்கு நீ என்னை என்ன செய்யணும்? வெளி காண்பிக்கணும். அதுதான் அவருக்கு தாகம், அவருக்கு இருந்த தாகம். நீ கொண்டு போய் என்னை சேர்க்கணும். இந்த உலகத்திலே கடைசி மனிதன் பிறக்கிற வரைக்கும் கிறிஸ்துவாகிய என்னை அந்த மனிதனிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த ஆத்மாவை என்னிடமே திரும்பி கொண்டு வர வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு இருந்த தாகம். தாகத்தை சீஷர்களுக்கு வைத்துவிட்டு போனார். இன்னைக்கு அந்த தாகம் உங்களுக்கு நம்ம எனக்கு இருக்கா? அதனாலதான் வார்த்தையில சொல்லியிருக்கிறாரு, விசுவாசித்து ஞானஸ்நானம் அப்படிதான் போட்டிருக்கு. பெறுகிறவர்கள் என்ன செய்வார்? ஆக்கினைக்கு தீர்ப்புக்கு தப்புவார்கள். ஹலோ, எத்தனை பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க? பிதா குமாரன் பரிசுத்த ஆவி தெளிக்கிறத பத்தி பேசுறேன், முங்கி எழுகிறத பத்தி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் சொல்லல. இந்த வேதத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க, மார்க் பதினாறு பதினஞ்சு வாசிங்க.
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
ஆ ஆ பிரசங்கிங்கள்.
விசுவாசமுள்ளவனாகி
நல்ல கவனிக்கணும். விசுவாசம் உள்ளவனாகி
ஞானஸ்நானம் பெற்றவன் இரட்சிக்கப்படுவான்.
ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான்,
விசுவாசியாதவனோ
விசுவாசியாதவனோ
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். உங்களுக்கு அந்த தாகம் இருக்கிறதா? ஆத்துமாக்களை குறித்ததான தாகம் ஆண்டவர் சீஷர்களுக்கு வைத்து போன அந்த தாகம். இன்னைக்கு சீஷர்களாய் கிறிஸ்தவர்களாய் இருக்கிற உங்களுக்கு எனக்கு இருக்கு. அதுதான் ஒரு கேள்வி. இன்னைக்கு ஆண்டவர் பெரிய வெள்ளிக்கிழமை இடத்துல ஆண்டவர் உங்கள்கிட்ட கேட்கிற ஒரு பெரிய கேள்வி இதுதான். நீங்க சம்பூர்ணமாய் வாழலாம், உண்மையில சொல்லலாம், எனக்கு நேரமே இல்லை இருக்கிறது, எனக்கு டைமே இல்லை, ஆத்துமாக்களை எப்படி சம்பாதிக்கிறது எங்களுக்கு தெரியல. ஆண்டவர் ஒரு நாள் கணக்கு கேட்பாரு. ஏன் உனக்கு இந்த பூமியை வாழ்வதற்கு அறுபது வருஷம் உனக்கு கொடுத்திருந்தேன், அறுபது வருஷத்துல நீ எத்தனை ஆத்துமாவை என்னிடமாய் நீ கொண்டு வந்தாய்? சின்ன ஓமை மாத்திரம் சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுறேன். ஆண்டவர் மூன்று வேலைக்காரர்களை கூப்பிட்டார். ஒருத்தருக்கு ஒரு தாலந்து, ஒருத்தருக்கு ரெண்டு தாலந்து, ஒருத்தருக்கு அஞ்சு தாலந்து கொடுத்தாரு. தூர தேசமாய் புறப்பட்டு போனார் அந்த எஜமான். குறிப்பிட்ட காலம் வந்து பொழுது அந்த எஜமான் திரும்ப வந்தார். நான் கொடுத்த பொருட்களை வைத்தவர்கள் எவ்வளவு சம்பாதித்தார்கள் என்பதற்காக அவரை கூப்பிட்டு விசாரித்தார். ஐந்து தாலந்து பெற்றவன் சொன்ன, ஆண்டவரே, எனக்கு அஞ்சு வருஷம் நீ இந்த உலகத்துல வாழ தகுதி பண்ணுவீர் ஆண்டவரே. அஞ்சு வருஷம் தான் அந்த உலகத்துல நான் வாழ்ந்து அதுக்குள்ள செத்து போனேன். அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அஞ்சு ஆத்மாவை நான் ஆயத்தப்படுத்துறேன். ஒருத்தன் சொன்னான், ஆண்டவரே, எனக்கு ரெண்டு வருஷம் தான் இந்த உலகத்துல வாழ்வதற்கு ஆயுசு நாள் கூட்டி கொடுக்கு, ரெண்டே வருஷம் தான் நான் வாழ்றேன். நான் பிறந்ததுல இருந்து சொல்லலை, பாவத்துக்கு முங்கி ஒரு மனுஷன் ஞானஸ்நானம் எடுத்து புது மனுஷனா உருவாகிறான் பாத்தீங்களா? அதுதான் கிறிஸ்துவுக்குள் பிறப்புகிற பிறப்பு. இல்லையா? பிறந்த குழந்தை எப்படியா போய் சுவிசேஷம் சொல்லி ஆத்மாவை சம்பாதிக்க நீங்க கேட்கலாம். நான் அந்த பிறப்பை குறித்து சொல்ல வரேன். ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் பிறக்கிற பிறப்பு, கிறிஸ்துவுக்குள் பிறந்தா ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் என்ன செய்து ஒழிந்து கொள்கிறது. அவன் பழைய பாவத்திற்கு முங்கி புது மனிதனாய் பிறக்கிற அந்த பிறப்பை குறித்து சொல்கிறேன். நான் ஞானஸ்நானம் எடுத்து ஐந்து வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஐந்து ஆத்மாவை சம்பாதிக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, ஓகே, நல்லது, உண்மை புத்தகமான ஊழியக்காரனை நீ சந்தோஷத்தில் நினைச்சு பிரவேசி. இன்னொருத்தர் கூறுறாரு, நான் ரெண்டு ரெண்டு வருஷம் உயிரோடு இருந்த ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்ட ரெண்டு வருஷம் உயிரோடு இருந்தேன், ரெண்டு ஆத்மாவை நான் சம்பாதிப்பேன். ஓகே, உண்மை புத்தகமான ஊழியக்காரனை சந்தோஷத்தில் நினைச்சு பிரவேசி. அடுத்த ஒரு மனிதன் வருகிறார், ஒரே ஒரு தாலந்தை பெற்ற மனிதன். அவன் ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்டு ஒரு வருஷம் தான் ஆண்டவரே ஆகுது, அதுக்குள்ள என் குடும்பத்து காரியத்தை பார்க்கறதுக்கு எனக்கு டைம் சரியா போச்சு, அதுக்குள்ள நான் செத்து போனேன், என்ன செய்ய எனக்கு தெரியல ஆண்டவரே, அதனால ஒரு தாளத்தை நான் மண்ணை போட்டு மூடிட்டேன். அப்படியா? சரி, நீ என்ன செஞ்சிருக்கலாம்? ஒண்ணு, இந்த ரெண்டு தாளந்து வாங்கினோட கூட இணைச்சு என்ன செஞ்சிருக்கலாம்? ஊழியம் பண்ணியிருக்கலாம். ஃபுல் டைமா பண்ணலாம். சபையோடு இணைஞ்சு நீ ஊழியம் பண்ணியிருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துல முடியலைன்னா ஒரு ஒரு ஆத்மாக்களை வச்சு ஒரு பத்து பேரோட நேரம் எழுதி நீ என்ன செஞ்சிருக்கலாம்? ஜெபம் பண்ணிருக்கலாம். அதுவும் செய்யல. எந்த காரியத்தையுமே செய்யல. மண்ணை வச்சிருந்தா அந்த ரட்சிப்பை நீ என்ன செய்யல? நீ பயன்படுத்தல, மூடி வச்சுட்டு. அதனால நீ எங்க போ? நரகத்திற்கு போ. அதனாலதான் சொல்றாரு, விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறுகிறவன் ஆக்கினை தீர்ப்பு என்ன செய்வான்? தப்புவான். அப்படி விசுவாசிக்காதவர்கள்லாம் எங்க போய் அடைவாங்க? ஆக்கினை தீர்ப்பு அடைவார்கள். ஒருவேளை இது வரைக்கும் நான் ரட்சிக்கப்படலையா, நான் ஞானஸ்நானம் எடுக்கல அப்படின்னு இருந்தீங்கன்னா முதல்ல ரட்சிக்கப்படுறதுக்கு ஒப்பு கொடுங்க. அடுத்து பரிசுத்த ஆவிக்கு ஒப்பு கொடுங்க. நீங்க ஏழு வார்த்தையை பிரசங்கம் பண்றது கேட்கறது பெருசு இல்லை. ஏழு வார்த்தையை ஏழு காரியங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். முதலாவது மன்னிப்பு. ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் மன்னிப்பை கட்டளையிடுகிறார். இரண்டாவது அந்த மனுஷன் மனம் திரும்புகிறான். மூன்றாவது பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்கிறான். நான்காவது உலக காரியங்களிலிருந்து தன்னை வேறுபடுத்தி காண்பித்துக் கொள்கிறான். தான் கிறிஸ்துவுக்குரிய பலி ஆடு என்பதை நிரூபிக்கும்படியாய் அவன் தன்னை உலகத்திலிருந்து பிரித்து நான் கிறிஸ்துவுக்குரியவன் என்பதை அவன் வேறு பிரித்துக் கொள்கிறான். ஐந்தாவது மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து தன் ஆத்தும பாரத்தை தன்னகத்தை கொண்டு ஆண்டவர் தன் மீது வைத்த அந்த பாவை அந்த பொறுப்பை தன்னகத்தை கொண்டு அவன் ஆண்டவருக்காய் பணி செய்ய வேண்டும். சும்மா கிடையாது. ஏழு வார்த்தை ஏதோ பிரசங்கம் பண்ணிட்டு போறாங்க, நான் வருஷம் வார்த்தை கேட்டுட்டு போறேன் அப்படின்னு நீங்க கேட்டுட்டு போனீங்கன்னா ஆக்கினை தீர்ப்பு உங்க தலை மீது வைக்கப்பட்டிருக்கிறது. மறந்து போவாதீங்க, மறந்து போகாதீங்க. ஒருவேளை நான் பேசுற நான் பைத்தியக்காரனா உங்களுக்கு தெரியலாம். ஆனால் ஆண்டவர் வருகிற பொழுது அவருடைய சமூகத்திற்கு முன்பதாய் நின்றவர் கேள்வி கேட்கிற பொழுது உங்க பதில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ஆத்மா தான் ஆத்மாவுக்கு மாறும். இந்த தாகம் உங்களுக்கு இல்லாம இருந்துச்சுன்னா ஆண்டவருடைய சமூகத்துல ஆத்ம பாரத்தை நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பதை வாசிங்க அப்படின்னு சொல்லி முடிக்க போகிறேன். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது. எதிர்பார்க்கிற ஒரு மனிதன், எதிர்பார்க்கிற ஒரு சீஷன். வாசிங்க. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும்
திறப்பிலே நிற்கவும் உங்களை அடைத்த தக்கதாக
சுவரை அடைக்கத்தக்கவும் தக்கதாக
ஒரு மனுஷனை தேடினேன்.
ஒரே ஒரு மனுஷன் தான் தேடி வந்திருக்கிறார். ஒருவரையும் காணோம். ஒரே ஒரு மனுஷன் தான் தேடி வந்திருக்கிறார். மனுஷன் மனுஷன் நீங்க இருக்கீங்களா? அந்த ஒரு நாள் ஒருவருக்கு உங்களை கேட்பார், கணக்கு கேட்பாரோ? எத்தனை ஜனங்கள் அழிஞ்சிட்டு தெரியுமா? பாரம் இல்லை இன்னைக்கு கிறிஸ்துவர்கள் மத்தியில. ஆத்தும தாகம் இன்னைக்கு இல்லை, மறைந்து விட்டது. கடமைக்காக தான் எல்லா காரியத்தையும் செய்யும். மனப்பூர்வமா ஒரு காரியத்தையும் செய்யும். கணக்கு கொடுக்கணும். எல்லாருடைய கரங்களை போகும், கடவுளுடைய கரத்திலே போய் ஒரே ஒரு மனுஷனை தான் நான் தேடி வந்திருக்கேன். என் தாகத்தை அந்த சீஷனுக்கு நான் கொடுத்துட்டு போனேன். சீஷன் நிறைவேற்றி அதுபோல இந்த திருச்சபையில ஒரே ஒரு மனுஷனை தேடி வந்திருக்கிறார். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க அப்படிப்பட்ட தாகம் இல்லாம இருந்துச்சுன்னா யாருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த தேசத்தின் ஜனங்களுக்காய் கரங்களை நிற்பதற்கு என்னை ஒப்புக்கொடுக்கிறேன் ஆண்டவர். சுவரை அடைப்பதற்கு ஆயத்தமாட்டவர். சுவரை அடைப்பதற்கு, சத்துரு இடித்து போட்ட அந்த சுவரை அடைப்பதற்கு நான் ஆயத்தமானவர். இழந்து போன ஆத்துமாவை மீண்டும் கொண்டு வருவதற்கு நான் ஆயத்தமானவர். என் இழந்த ஆத்துமாக்களை உன் பக்கமாய் கொண்டு வருவதற்கு நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். எத்தனை பேர் அர்ப்பணிக்கிறேன்? வேதனையோடு ஆண்டவர் சொன்னார், நான் தாகமாய் இருக்கிறேன். வேத வாக்கியம் நிறைவேறும்படியாய் என் ஆத்தும பாரம் என்னை நெருக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஆண்டவர் சொன்னார். நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். இழந்து போன என் ஆத்துமாக்களை நான் மீட்டெடுப்பார். அதற்காக சிலுவையிலே என் ரத்தத்தை சிந்தினார் ஆத்தும மீட்பை கொடுத்திருக்கிறேன் ஒரு மனுஷன். அதனாலதான் ஒரே ஒரு கேட்கிறார், சும்மா ஒன்று கேட்கல. அவர் ஒரு ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும்படியாய் விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார். விலைக்கிரயமாய் ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் சிந்திருக்கிறார். அந்த உரிமையில தான் கேட்கிறார். என் தாகத்தை சுமந்து விட்டு போ, நீ உலகமெங்கும் போ, நானே தேவன் என்றவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக சாட்சியாய் வாழ்ந்து ஆத்துமாக்களையும் என் பக்கமாய் கொண்டு வாங்க ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பழைய மனிதன் மரித்து புதிய மனிதனாய் எழுந்து ஆண்டவருக்கு ஓ ஆண்டவருடைய ஆத்தும பாரத்தை சுமந்து உலகத்திலே வாழ்கிற வாழ்க்கை கடைசி நாளிலே நியாய தீர்ப்புக்கு வருகிற பொழுது நம்மை பரலோகத்தின் பக்கத்திலே கொண்டு போய் நிறுத்தி இருப்பார். இல்லை என்றால் அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டும் நீ அசட்டை பண்ணி போடுவாயானால் ஒவ்வொரு தாளந்தை பெற்ற மனுஷனை போல உனக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். வேறு வசனம் அப்படித்தான் ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி ஆதாம் பாவம் செய்த பொழுது ஏதேன் தோட்டத்தை விட்டவனை வெளியே அனுப்பிய கர்த்தர் மீண்டும் அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதுபோலதான் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு, மீண்டும் ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார். மீண்டும் அது பெற்றுக்கொண்ட அந்த வாய்ப்பை சரியாய் பயன்படுத்தி ஆத்ம மீட்புக்காக கதறி அழுது ஆண்டவருடைய சமூகத்தில் இன்றைக்கு ஒப்புக் கொடுங்கள். ஆத்ம பாரத்தை உங்கள் தாகமாய் ஏற்றுக்கொண்டு நாட்களிலிருந்து ஆண்டவருடைய கரத்தை அர்ப்பணித்து ஆண்டவருடைய பணியை செய்யுங்கள். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பேசின அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆத்ம பாரம் ஒவ்வொருடைய இருதயத்திலும் இருக்கட்டும். விதைத்த இந்த வார்த்தைகள் இன்று முதல் கேட்ட ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்திலும் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அந்த பாரங்களுடைய அழுத்தட்டும் ஆண்டவரே. வெடித்து கிளம்பட்டும். சத்துரு அந்த வார்த்தைகளை பொறுக்கி போனார்கள். இந்த வார்த்தைகளுக்கு நீர் ஆண்டவரை தண்ணீர் வைத்து விளையச் செய்வீராக. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே. ஆமென்.